ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். 2026 ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. அதில் இப்போ பிப்ரவரி மாதம் ரெண்டாவது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதமும் சிறப்பான மாதம்தான். ஸோ கிரக ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய சிறப்பான தினங்கள் இந்த மாதத்தில் வரும். அப்படி ஆன்மீக ரீதியான சிறப்பான நாள் தற்போது வர இருக்கு. அதுதான் பிப்ரவரியுடைய 15ஆம் தேதி. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு தான் அனைத்து சிவன் கோவில்கள்லையும் விடிய விடிய பூஜை சிவபெருமானுக்கு நடைபெறும். 4 கால பூஜைகள் நடைபெற்று சிவபெருமான் ஒவ்வொரு கால பூஜையிலையும் ஒவ்வொரு மாதிரி பலன்களை கொடுப்பாரு. இப்பேற்பட்ட இந்த சிறப்பான நாள்களில் நம்மளுக்கு கிரகங்கள் சிறப்பான முறையில் அமைந்திருக்கக்கூடியதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு இந்த மகா சிவராத்திரி சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு பல மடங்கு பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக மொத்தம் இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். முதல்ல உங்களுக்கு பலன்கள் வந்து என்ன கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை பாருங்கள். முதல்ல இந்த மகா சிவராத்திரியில் கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு ஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. தகிரிய வீரியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறாரு. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மகா சிவராத்திரியில இருந்து சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் திடீர் கோபம் வந்து உங்களுக்கு உண்டானாலும் சமாளித்து விடுவீங்க. ஸோ பயப்பட வேண்டாம். எடுத்த காரியங்கள் உடனே முடியவில்லையே என்ற டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்குங்க.
எதிர்பாராத வீண் செலவு ஏற்படலாம். வீண் பழி வர வாய்ப்பு இருக்கிறதுனால எதிலும் கவனம் தேவை. அதுலேயும் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் தான் நிறைய பாதிப்பு வரும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களோடு வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கி வசூலாவதில் தாமதமும் உண்டாகலாம். அதனால் பொறுமையாக இருக்க பாருங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடிகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதுவும் குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், பிள்ளைகள் செயல்களால் மன வருத்தம் இந்த மாதிரி நிறைய ஏற்படும். இதை எல்லாத்தையுமே சமாளிக்கணுங்கிறது உங்களுக்கு ஒரு டாஸ்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வீட்டில் உள்ள பொருட்களெல்லாம் கவனமாக பாதுகாப்பது நல்லது. பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த மகா சிவராத்திரியில் உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் எல்லாத்தையுமே தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட காரியத்தாடை தாமதம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு எப்படி பாடங்கள் படித்து முடிப்பது என்ற டென்ஷன் உண்டாகும். இந்த மாதிரி டென்ஷன்லாம் இல்லாமல் கூலாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பு பலன்களாக என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரியிலிருந்து தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி உழைச்சிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். இதே திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு தொழிலில் சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம். அதனால் கவனம் தேவை. பிள்ளைகள் நல்ல அக்கறை காட்டணும், இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அப்புறம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படும். எதிலுமே மெத்தன போக்கு காணப்படும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி உழைச்சிங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலன்களாக இதெல்லாம் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த மகா சிவராத்திரியில் பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும்னு, இரவு கண் விழிக்க வேண்டும்னு. இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீரும் என்பது சொல்லப்படுது.
இதனால் சிவ வழிபாடு மட்டுமா செய்யணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அதோடு இல்லாமல் மாசி மாத மகா சிவராத்திரி, மாசி மாத அமாவாசை குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அதனால் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரியில் குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜையில் விளக்கேற்றி, குலதெய்வமான நீ தான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்வதுன்னா, இந்த மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று அல்லது அடுத்த நாள் வரவிருக்கக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லலாம், இல்லை உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்பு அதை வாங்கி தானமாக கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்க வஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேர்லேயே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கு ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல் ஒரு வழிபாட்டு முறையை இந்த தினம் உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும், அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருள் அவர் வாங்கி கொடுப்பாங்க என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி இறுதியாக ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து காணாமல் போகும். அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி ஒரு கட்டி வெள்ளம் வாங்கி கொள்ளுங்க. அந்த வெள்ளத்தை வாங்கி உங்கள் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய குளத்திலேயோ அந்த வெள்ளத்தை கரைத்து விட வேண்டும். வாய்ப்பு இருக்கிறது என்றால் அந்த வெள்ளத்தை தண்ணீரில் உங்கள் கையை கொண்டு கரைத்து விடுங்க. குலதெய்வ கோவிலில் கிணறு தான் இருக்கிறது என்றால் வெள்ளக்கட்டி அந்த தண்ணீருக்குள் போட்டு விடுங்க. எதுவுமே இல்லை என்றால் குலதெய்வ கோவிலில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அந்த வெள்ளத்தை அந்த தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை உங்கள் குலதெய்வ கோவிலில் மண்ணில் கொட்டி விட்டு வருவது மிக மிக சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது என்பவர்கள் உங்கள் ஊர் ஆத்தங்கரையிலே இந்த வெள்ளத்தை வாங்கி குலதெய்வத்தின் பெயரை சொல்லி கரைக்கலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து ஒரு கட்டி வெள்ளத்தை அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து மண்பாங்கான இடத்துல கொட்டி விடலாம். ஸோ மகா சிவராத்திரி தினத்தை வெள்ளத்தை தண்ணீரில் யார் கையால் கரைக்கிறீர்களோ அவர்களுடைய துன்பம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. வெள்ளத்தை தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கஷ்டம், என்னுடைய நோய் நொடி, துன்பம், கடனும் இது போல் தண்ணீரில் கரைந்து காணாமல் போக வேண்டுங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. குலதெய்வத்தை நினைத்து நான் சொன்ன இந்த பரிகாரங்களை ஏதாவது ஒரு பரிகாரத்தை இந்த நாளில் செய்பவர்களுக்கு முழு பலன் வந்து சேரும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. ஸோ சிவ வழிபாடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுக்கு உகந்ததாக இந்த நாள் கருதப்படுறதுனால தான் இதையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இந்த பலனும் பரிகாரமும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.